கிலோமீட்டர் ஒரு குக்கிராமத்தில் ட்ரைபல் வில்லேஜ் வந்து கூப்பிடுறாங்க அந்த தமிழ் ஆசிரியர். ஆசிரியரையும் மறந்து அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் இதான், சார் உங்க காலில் விழுந்து கேட்குறேன் சார், எப்படியாவது இந்த 3 பொண்ணுங்களை படிக்க வைங்க சார். நாங்கள் அவங்க ஸ்கூல்ல நாங்கள் சொன்ன அட்மிஷன் முடிச்சிட்டோம் மேடம், எங்களுக்கு சீட் இல்லை. அவங்க மறக்கவே மாட்டேன், எங்கள் அம்மா ஒரு தமிழ் ஆசிரியர். சார் உங்க காலில் விழுந்து கேட்குறேன், இந்த பொண்ணுங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வில்லேஜுக்கு போகிறோம், 17 வயசு 3 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க வீட்டில். அவங்க அப்பா அம்மா கிட்ட கன்வின்ஸ் பண்ணுறோம், சார் நீங்கள் 5 பைசா செலவு பண்ண வேணாம் சார், நாங்களே படிக்க வைக்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு அனுப்புறது கூட நாங்களே பைசா கொடுத்து அனுப்புகிறோம், 4 வருஷம் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, 4 வருஷம் அவங்க படிக்கட்டும். இந்த பொண்ணுங்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், 4 வருஷம் நீ படித்த பிறகு உடனே கல்யாணம் பண்ணிக்காத, நல்ல வேலைக்கு போகணும், எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கோம். சரி, அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க. திருச்சியில் ஒரு காலேஜில் படிக்கிறாங்க, MAM college of engineering, அங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு மட்டும் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளையோட வயசு 48, இந்த பொண்ணோட வயசு 17, பார்த்த மாப்பிள்ளையோட வயசு 48. இப்போ அந்த பொண்ணை மட்டும் நான் தனியாக கூப்பிட்டு கேட்டேன், நீ ஏன் ஒத்துக்கிட்ட இந்த கல்யாணத்துக்கு? உன் வயசு என்ன, அவரோட வயசு என்ன, 48 வயசுன்றாங்க, நீ ஏன் ஒத்துக்கிட்ட அப்படின்னு. அந்த பொண்ணு சொல்லுச்சு, யோசிக்கவே இல்லை, அண்ணே அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவர் காலேஜ் அனுப்புறேன்னாரு. Just imagine to what extent people go for the sake of education. ஒரு படிப்பு, ஒரு டிகிரி வாங்குறதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க குழந்தைங்க. அப்போ இதெல்லாம் தானே நம்ம சொல்லி வளர்க்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு. Rotarians, and my only request is, you're all great role models, but ask a very simple question: am I a good role model to my own kid? Because கடவுள் படைச்சதுலேயே மிக சிறந்த photocopier machine, xerox machine யாருன்னா நம்ம குழந்தைங்க தான். They don't listen to advice, they see what you do. எந்த அளவுக்கு நீங்க ரோட்டரி கான்ஃபரன்ஸ்க்கு குழந்தைங்களை கூட்டிட்டு வரீங்களோ அதே மாதிரி உங்க கம்யூனிட்டி சர்வீஸ் ப்ராஜெக்ட்ஸ்க்கும் குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க. Let them see what this real life is. அப்பா என்ன பண்றாரு, அம்மா என்ன பண்றாங்க ரோட்டரியில பார்த்தா அதை பார்த்து தான் குழந்தை கத்துக்கும். லாஸ்ட் ரெண்டே ரெண்டு story. My entire talk is all about stories. என்னோட லைஃப்ல உண்மையான true hero is my son. I just love looking at this guy and the way he ask questions. பயங்கரமான பாயிண்ட் பிளாங்க் கொஸ்டின்ஸ் கேட்பான். அப்படியே சில டைம் அடிக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து எங்கள் மாற்றம் ஃபவுண்டேஷனில் apart from educating people we also build school libraries. இந்த ஸ்கூல் லைப்ரரிக்கான ப்ராஜெக்ட் எங்கேருந்து வந்து ஐடியா வந்ததுன்னா என் சன் கிட்ட தான் வந்தது. ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து ஒரு நாள் சம்மர் வெக்கேஷன், எங்கள் வீட்டில் வேலை செய்கிற மெய்டுக்கு 2 பசங்க, அவங்க தாத்தா பாட்டி ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்க. என் பையன்கிட்ட சொன்னேன், உன்னோட டாய்ஸ் ஏதாவது எடுத்து கொடுறா, அவங்க ஊருக்கு போகிறாங்கன்னா. உங்கள் வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், பே பிளேட்னு ஒன்று வச்சுருப்பானுங்க உங்கள் பசங்கள்லாம். ஓகே, நம்ம காலத்தில் வந்து பம்பரம் விட்டு விளையாடுறத பிளாஸ்டிக்கில் இருக்கும். ஒன்று அவன் எடுத்துகிட்டு வந்தது 2 பே பிளேட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். இருக்கிறதுலே பழசான 2 கொண்டு வந்து கொடுத்தான்.
என்னோட மெய்டோட சன்னுக்கு. ஸோ நான் அப்போ பார்த்துட்டு அவங்க போன பிறகு கேட்டேன், Rohan, you could have given something better அப்படின்னு அவன்கிட்ட. அவன் சொன்னான், அப்பா ராகுலுக்கு வந்து அதை யூஸ் பண்ண தெரியாது, அதை யூஸ் பண்ண தெரிஞ்சா நான் அப்புறம் நல்லதாக கொடுக்குறேன்னு அவனோட லாஜிக் சொன்னான். சரி விட்டுட்டேன். இது நடந்தது ஏப்ரல் ஆஃப் 2015. ஆகஸ்ட் மாதம் நான் எங்கள் வீட்டில் ஒரு புது ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கினேன். பழைய ஃப்ரிட்ஜை வந்து என்னோட மெய்டு வந்து எடுத்துக்கிறேன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க, எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த மீன்பாடி வண்டியில் போட்டு ஃப்ரிட்ஜை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ என் மெய்டு என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே கொஞ்சம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரீங்களா, ஸ்டெபிளைசர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தரீங்களான்னு. சரி நான் வந்து பண்ணி தரேன்னு. அவங்க வீட்டுக்கு போகும்போது என் சன் சொன்னால் நானும் வரேன் அப்படின்னா. சரி வான்னு காரில் கூட்டிகிட்டு நானே என் ஒய்ஃப் என் சன் காரில் போகிறோம். ECR main ரோட்லேருந்து கார் ஒரு மண் ரோடுக்கு இறங்குது. அது வரைக்கும் பயங்கர ஜாலியாக பேசிட்டு வந்தார் எங்காலு. திடீர்னு அந்த மண் ரோடுக்குள்ளே இறங்கினோடனே சைலண்ட் ஆகிட்டார். ஏன்னா இப்போ சுற்றி இருக்கிறது வெறும் ஹட்ஸ் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோன்னே வெறும் தவளை சவுண்டு, சுற்றி தண்ணி பயங்கரமாக இருக்குது, தண்ணி தவளை சவுண்டு மட்டும். தூரத்தில் ஒரு குடிசை வீட்டில் லைட் எரியுது, அதான் எங்கள் மெய்டோட வீடு. கார் அங்கே போய் நின்றோன்னே எங்கால் கப் சுப்புன்னு இருக்கார், பயங்கர சைலண்ட்டு. வீட்டுக்குள்ளே போயினோடனே லலிதா அவங்க வந்து எனக்கு டீ காஃபிலாம் கொடுக்குறாங்க. எங்கால் இப்படி கை கட்டிட்டு சுற்றி சுற்றி வீடை பார்க்குறான். வீட்டுக்குள்ளே ஒரு எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸ் கிடையாது. நான் அவனே பார்க்குறேன், என்ன அப்சர்வ் பண்ணுறான் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்க்கறதுக்கு. அப்போது அவன் எங்கள் வீட்டில் இருக்கும் போது அந்த பையனை விளையாட கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். வா வெளில போய் விளையாடலாம்னு கூப்பிடுவான். அந்த பையன் வரமாட்டான், டிவியே பார்த்துட்டு இருப்பான். என்கிட்ட எப்போ பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், ராகுல் எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான்ப்பா, விளையாடவே வரமாட்டான் அப்படின்னு. இன்னைக்கு தான் தலைவருக்கு புரியுது, அவங்க வீட்டில் டிவி இல்லை, இருக்கிற first electronic appliances is second hand fridge that we gave. அப்படியே உட்காந்துட்டு இருந்தவன் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி காரில் வந்தோடனே பயங்கர சைலண்டாக வந்தான். மெயின் ரோடு வந்தோடனே பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்டது, அப்பா I am sorry அப்படின்னா. நான் சொன்னேன், எதுக்குடா சாரி சொல்கிற அப்படின்னு. இல்லை, நான் ராகுலுக்கு என்னோட எல்லா கிஃப்ட்ஸையும் கொடுத்துட்றேன், என்னோட எல்லா டாய்ஸையும் கொடுத்துட்றேன் அப்படின்னா. நான் சொன்னேன், எதுக்கு அதை சொல்கிற இப்போ அப்படின்னு. இல்லைப்பா, did you see, அவங்க வீட்டில் டிவியே இல்லை, அதனால தான் நம்ம வீட்டில் வந்து டிவியே பார்த்துட்டு இருக்கான் போல, நான் எல்லா டாய்ஸையும் கொடுத்துட்றேன் இப்போ அப்படின்னா. And he is relating to the April incident which happen. அப்போ தென் I asked him, எல்லா டாய்ஸையும் கொடுத்துருவியா அப்படின்னு. எல்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சது கொடுத்துருவியா? பிடிச்சது கொடுத்துருவேன். அவனுக்கு வந்து he is a cricket player. அவனுக்கு நான் முதல் முதல்ல வாங்கி கொடுத்த ஒரு பேட் ஒன்று இருக்கு. அந்த பேட்டை யாரையும் தொட விட மாட்டான். ஏன்னா அதில் Dhoni and Ashwin have sign that bat. இன்னைக்கு அந்த பேட் சைஸ் சின்னதாயிடுச்சு, ஆனால் அந்த பேட்டை கொடுக்க மாட்டான் யாருக்கும். நான் அந்த பேட்டை கொடுப்பியான்னு கேட்டேன். கண்டிப்பாக கொடுப்பேன்னா. ஐ செட் சூப்பர்ரா அப்படின்னு. That is the moment that any father would want to know see in his son. அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் சொன்னான், அப்பா நான் எல்லா டாய்ஸும் கொடுக்குற மாதிரி why can't you come and do this in my school? Why can't you ask all my friends to give their toys so that we can go and give it to these children? அதை வச்சு தான் நாங்கள் சாண்டா கிட்ஸ்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம்.